வணக்கம், நான் சைதை மீனா. நான் நல்லா இருக்கிறேன், நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? சந்தோஷம். நான் இந்த வர வெ வெள்ளிக்கிழமை வருது வைகுண்ட ஏகாதசி. அத்தை காலண்டரில் பார்த்தேன்னா அதுலேருந்து எனக்கு இந்த பழைய ஞாபகம்தான், ஒன்றும் இல்லை. வைகுண்ட ஏகாதசின்னா என்னான்னு தெரியாது, ஏதுன்னு தெரியாது. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எதுவுமே தெரியாது. எல்லோரும் நல்லா தூங்குவாங்க. எங்கள் அம்மா வீட்டில் நான் அப்போ சின்ன பொண்ணாக இருக்க சொல்ல என்ன பண்ணுவேன், எல்லோரும் தூங்குவாங்க எங்கள் வீட்டில். வைகுண்ட ஏகாதசினாக்கா தாய்பாஸ் விளாடுவாங்க, அதான் தெரியும். அன்றைக்கி நைட்டு பூரா முழிச்சின்னு தாய்பாஸ் விளாடுவாங்க. நானும் என்ன பண்ணுவேன், நானும் போய் பெரியவங்களோட சரி சமமாக நல்லா விளாடுவேன் தாய்பாஸ். காய் நவுத்துறதெல்லாம் ரொம்ப எனக்கு அத்துப்படி. போய் தாய்பாஸ் விளாடுவேன். எல்லாம் கட்டி என்ன பண்ணுவாங்க, அந்த ஒரு படம் இருக்கும் பாருங்க, பரமபதம்னு சொல்லிட்டு, அத்தை வச்சுக்கின்னு அத்தை வச்சுக்கின்னு விளாடுவாங்க. நம்ம நம்ம வந்து என்னத்துக்கு வைகுண்ட ஏகாதசின்னா நமக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறது சொல்கிறவங்க கூட இந்த இந்த அந்த பரமபதம் படத்தை பார்த்தாக்கா நல்லா பிரியும். என்னன்னாக்கா தாயம் போட்டு வச்சோன்னு வச்சாக்கா வச்சாக்கா அப்படியே ஏறினே போயிடணும். ஏணியில் அப்படியே ஏறினே போயிட்டு பரம பதத்தை அடைஞ்சிடணும். அத்தாவது சாமி காலடியில் போய் விழுந்துடணும். விழுந்துட்டாக்கா நான் நம்ம வந்து நம்ம நம்ம முன்னோர்கள் எல்லோரும் நல்லது பண்ணவங்க, பாவம் பண்ணாதவங்க. அது வந்து எதேச்சியாக நடக்குது நீங்கள் சொன்னால் கூட அதுதான் உண்மை. அப்பாலாம் என்ன பண்ணுவாங்க, அந்த பாம்பு இருக்கும் பாருங்க, அந்த பாம்பில் ஏறி போக சொல்ல நல்லா கடிச்சிட்டுன்னு அந்த பாம்பு கொத்திச்சுன்னா அப்படியே சர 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 சரன்னு கீழே வந்துடுவாங்க. இது மெய்யாலுமே வாழ்க்கைய, இதுதான் வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறதுக்கு தான். எந்த பாவமும் பண்ணாத, யார் வாயிலையும் விழுவாத, யார் வயிற்றுலையும் அடிக்காத ஆன்றதை சொல்லி கொடுக்கறது தான் இந்த பரமபதம். நீ இல்லை, உங்கள் உங்களுக்கு முன்னாடி வந்தவங்களாக இருந்தால் கூட அவங்க எதனா பண்ணியிருந்தாக்கா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பாம்பு வாயில் விழுந்து அப்படியே நம்ம கீழே தான் வருவோம். எவ்வளோ தான் முயற்சி பண்ணாலும் மின்னுக்கு வர்றதுக்கு வழி காணும். நல்லது நினச்சி நம்ம அப்பா அம்மா நம்ம தாத்தா பாட்டி எல்லாம் நல்லது பண்ணியிருந்தாங்கன்னா நம்மளும் நல்லது பண்ணோம்னாக்கா வாழ்க்கையில் வந்து சரசரன்னு ஏணியில் ஏறி அப்படியே சரசரன்னு ஏறி பரமபதத்தை அடைஞ்சிடுறது தான் வாழ்க்கைன்றது இல்லை. சரசரன் ஏறி நீ எடுத்த காரியெல்லாம் நல்லா இருக்கும், எடுத்ததெல்லாம் நல்லா செழிப்பாக இருக்கும், வாழ்க்கையில் நல்லபடியாக வாழ்ந்துட்டு நீ வந்து ஆண்டவனோட காலடியில் போய் இருப்ப, எந்த நரகத்துக்கும் போகமாட்ட ஆன்றதை சொல்லி கொடுக்கறது தான் அந்த பரமபதம். என்ன சொல்கிறீங்க? வருஷா வருஷம் அங்கெல்லாம் மே மே சென்னையிலெல்லாம் அது மாதிரி தான் விளாடுவாங்க. இப்போ தான் எல்லாமே என்ன பண்ணிட்டாங்க, ராத்திரி ஒரு மணிக்கு தூங்குற சாமியை எழுப்பி சாமி கும்பிடுறாங்க கோயிலில். என்னன்னு தெரில. சரி, எனக்கு தெரிஞ்சதை சொல்லிட்டேன். அப்பால வரேன், வரட்டா?